அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இந்த நோன்பு டைம் இப்போ நம்ம நோன்பு நம்மளை விட்டு விடை பெறுற டைம் வந்துட்டு நெருங்கிடுச்சு. அதே போல் பெருநாளை நோக்கிய காலம் வந்துட்டு விரைவாகவே போயிட்டு இருக்கே அப்படித்தான் சொல்லலாம். ஆமாம், இப்போ நோன்பு வந்துட்டு இந்த 22 ஆகிட்டு, அதே போல் லைலத்துல் கதிருக்கான இரவை வந்துட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த டைமில் வந்துட்டு இரவு வணக்கங்கள் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. அதே போல் ஷாப்பிங் டைமும் அதிகரிச்சிருக்கு. இது வந்துட்டு நாங்கள் ஷாப்பிங் போன வ்ளாக் தான் இது. பட் நாங்கள் நோம்பு இந்த டைமில் போகலை, நாங்கள் ஒரு நோம்பு 15 அந்த அப்படி போயிருந்தோம். அப்படி போன நேரம் வந்துட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்காக போன இடம் வந்துட்டு ஒரேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிகலோவில் ஹாஜியார் ஹோட்டலு பக்கத்துலேயே இருக்கு. இங்கே வந்துட்டு நல்ல சாப்பாடு புதுசாக ஓப்பன் பண்ணாங்க இன்னும் தெரியலை. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். அங்கே வந்துட்டு நாங்கள் நோன்பு திறக்கணும், நோன்பு திறக்கிற டைம் ஆகிட்டுன்னு சொல்ல அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எங்களுக்கு செய்து தந்திருந்தாங்க. அப்படியே அங்கே நோன்பு திறந்துட்டு நாங்கள் காத்தாங்குடிக்கு போயிருந்தோம். ஏன்னா காத்தாங்குடியில் வந்துட்டு அபாய் கலெக்ஷன் எல்லாம் நல்லது இருக்கி அப்படின்னு சொல்லியும் நாங்கள் போயிருந்தோம். இரவு நேரத்தில் பயணம் செய்வது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். அது நோன்பு டைமில் கடைகள்லாம் ஜெகஜோதியாக ஜொலிச்சிட்டு இருக்கே, அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிரயாணமாக அமைஞ்சிருந்துச்சு. அதே போல் என் ஹஸ்பண்டுக்கான அவங்களோட சொப்பு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதே போல் அல்-அக்ஸா பள்ளிக்கு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு திராவியா தொழுகை வந்துட்டு நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய குட்டி ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு கிடைச்சாங்க. அவங்களோட எல்லாம் கதைச்சிட்டு இருந்துட்டு நிறைய பேர் தொழுதுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு நாங்கள் அப்படியே நைட் சாப்பாடை டின்னரை முடிச்சுட்டு அதுக்கு ஒரு பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று போயிருந்தோம். கிச்சன் இதுவும் அதில் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அங்கே போய்த்துட்டு நல்ல சாப்பாடு 850 ரூபாய் தான் கீரி சம்பா பிரியாணின்னு சொல்லிட்டு தந்தாங்க. இறைச்சி கறி, இறைச்சி பீஃப் வச்சது உண்மைக்குமே 850 ரூபாய்க்கு வர்த்தாக இருந்துச்சு அந்த சாப்பாடு. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்கள் காத்தான்குடி போனால் அந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னுடைய சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை தாருங்க.